இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் இந்த மூன்றெழுத்துச் சொந்தக்காரியின் முத்தான முதற்கண் வணக்கத்தையும் ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்களையும் கூறிக்கொண்டு, எழுத்தறிவித்தவன் இறைவனாவான் என்ற வாக்குக்கிணங்க நமக்கெல்லாம் கல்வி புகட்டிய ஆசிரியர் பெருமான்களை போற்றும் வண்ணமாய் ஓர் கவிதை இதோ உங்கள் முன். இன்று வரையிலும் இனிமேலும் நான் கண்ட வெற்றிக்கும் நான் காணும் புகழிற்கும் உரியவர்களாகிய என் அன்பு ஆசிரியர் பெருமான்களே, தமிழில் உள்ள உயிரைத்தாய் எனக்கு தமிழில் உள்ள உயிரெழுத்தாய் எனக்கு உயிராய் கற்பித்த என் அன்பு ஆசிரியர் பெருமான்களே, தமிழில் இலக்கணம் கண்டேன் உம்மால், ஆங்கிலத்தில் இலக்கியம் கண்டேன் உம்மால், கணிதத்தில் ஏற்றமும் எண்ணிக்கையும் கண்டேன் உம்மால், அறிவியலில் அனைத்தும் கண்டேன் உம்மால். என் அன்பு ஆசிரியர் பெருமான்களே, நாளை வரலாற்றில் நான் இடம்பெறுவேனே ஆனால் அதுவும் உம் ஊக்கத்தாலே என்று உரக்கச் சொல்வேன் இந்நன்னாளில். அதுவும் உம் ஊக்கத்தாலே என்று உரக்கச் சொல்வேன் என் இந்நன்னாளில். என் ஏற்றத்தின் ஏணிப்படிகளே, நடத்தும் பாடத்தில் மட்டுமல்ல பழகும் விதத்திலும் பல பாடங்களை கற்றுத்தந்தவர் நீங்கள். ஒருவேளை நான் தரிசாய் போயிருப்பேனோ? என் அருமை ஆசிரியர் பெருமான்களே, நீங்கள் எனக்கு பரிசாய் வராமல் போயிருந்தால் தண்ணீர் தெளித்து உரமிட்டு என் கையில் கல்வி வரமிட்டீர்கள். செல்லரிக்கா தாங்கள் சொல்லறிந்து என் உடல் புல்லரிக்கக் கண்டேன். செல்லரிக்கா தாங்கள் சொல்லறிந்து என் உடல் புல்லரிக்கக் கண்டேன். அறியாமையினும் இருள் நீக்கி எமக்கெல்லாம் அறிவு தீபம் ஏற்றியவர்களே, என் தாயின் கருவினிலே உருவான பலனை அடைகின்றேன் இன்று நான். எனக்கு கல்வி புகட்டிய ஆசிரியர் பெருமான்களே, திகட்டாத திரவமாய் நீங்கள் எனக்கு அளித்த அறிவு நாளே. கற்பித்தல் என்பது புரிதலின் மிக உயர்ந்த வடிவம். அத்தகைய வடிவமாய் திகழ்ந்த என் அன்பு ஆசிரியர் பெருமான்களே, நான் உயிரோடு இருப்பதற்கு என் தந்தைக்கு கடமைப்பட்டிருக்கிறேன். ஆனால் சிறப்பாக வாழ்வதற்கு எனக்கு கல்வி புகட்டிய புனித குருக்களே என்றென்றும் கடமைப்பட்டிருக்கிறேன். உன உமக்கு என் குறும்புகளை ரசித்து குழப்பங்கள் தீர்த்து தவறுகள் தவிர்த்து எமக்கெல்லாம் தன்னம்பிக்கை கொடுத்து தோல்வியை பழக்கி வெற்றிக்கு வழிவகுத்து எமையெல்லாம் பெருமை பேசி தோழமையுடன் வாழ்த்துச் சொல்லி மகிழும் என் அன்பு ஆசிரியர் பெருமான்களே, இந்த ஆசிரியர் தினத்தன்று உம் பொற்பாத கமலங்களில் இந்த மூன்றெழுத்துச் சொந்தக்காரியின் ஆயிரம் ஆயிரம் முத்தங்களை சமர்ப்பிக்கின்றேன். இறுதியாக ஒன்றை மட்டும் சொல்லிக்கொண்டு விடைபெறுகின்றேன். இந்த பள்ளியின் இந்த மூன்றெழுத்துச் சொந்தக்காரியின் இந்த இறுதி ஆண்டில் ஆசிரியர் தினத்தன்று விழும் வேகத்தை விட எழும் வேகம் அதிகமாக இருந்தால் தோற்கடிக்க அல்ல, உன்னை பார்க்கவே எவனும் அஞ்சுவான். என் சகோதர சகோதரிகளே, முடியாது என்று முடங்கி விடாதீர்கள், அது வேதனை. முடியும் என்று எழுந்து கொள்ளுங்கள், அதுவே நம் சாதனை என கூறி வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.